காதலியுடன் நெருக்கமாக இருந்த வீடியோவை தன் நண்பனுக்கு இளைஞர் வாட்ஸ்அப் செய்த நிலையில் அவருக்கு நேர்ந்திருக்கும் சம்பவம் திருப்பூரை ஸ்தம்பிக்கச் செய்திருக்கிறது. பார்க்கலாம் விரிவாக. 14 வயது சிறுமியின் மீது கொண்ட காதலால் நிகழ்ந்த கொடூர சம்பவம். சிறுமியுடன் நெருக்கமாக இருந்த வீடியோவை தன் நெருங்கிய நண்பனுக்கு இளைஞர் வாட்ஸ்அப் செய்ததில் அரங்கேறியிருக்கும் கோரம். சம்பந்தப்பட்ட வீடியோவை சிறுமியின் தந்தைக்கு இளைஞரின் நண்பர் அனுப்பியதும் அதன் பின் நடந்த சினிமாவை மிஞ்சும் பகீர் சம்பவங்களும் திருப்பூரை பதற வைத்திருக்கிறது. திருப்பூர் கணக்கம்பாளையத்தைச் சேர்ந்தவர் அன்பு. 25 வயதான இவர் 14 வயது சிறுமி ஒருவரை காதலித்து வந்த நிலையில் சிறுமியுடன் நெருக்கமாக இருந்த வீடியோவை தனது நெருங்கிய நண்பரான தமிழரசனுக்கு வாட்ஸ்அப் செய்திருக்கிறார். இதில் அன்பு காதலித்து வந்த சிறுமியை அவருக்கு முன் தமிழரசன் காதலித்து வந்ததும் சிறுமியின் தந்தை எச்சரித்ததை அடுத்து அவர் காதலில் இருந்து பின்வாங்கியதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தன் முன்னாள் காதலியுடன் அன்பு நெருக்கமாக இருந்த வீடியோவை பார்த்து கொந்தளித்து போயிருக்கிறார் தமிழரசன். உடனே சம்பந்தப்பட்ட வீடியோவை சிறுமியின் தந்தைக்கு அனுப்பிய தமிழரசன் வீடியோவை இணையத்தில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டி 15,000 ரூபாய் பணம் கேட்ட நிலையில் இதற்கு சிறுமியின் தந்தையிடமிருந்து வந்த பதில் தமிழரசனே எதிர்பாராத ஒன்று. தமிழரசன் அனுப்பிய வீடியோவை பார்த்து ஆத்திரத்தின் உச்சத்திற்கே சென்றிருக்கிறார் சிறுமியின் தந்தை. தொடர்ந்து தமிழரசன் மீது கோபம் கொள்ளாமல் வீடியோவில் தன் மகளுடன் நெருக்கமாக இருந்த அன்பு மீது கொலை வெறியில் இருந்த அவர் தமிழரசனை நாசுக்காக பேசி தன் பக்கம் வரவழைத்திருக்கிறார். 15,000 என்ன, அன்புவை கொன்றால் லட்சக்கணக்கில் தருவதாக கூறி சிறுமியின் தந்தை ஆசை வார்த்தைகள் கூறவே நண்பனுக்கு துரோகியாக மாறி குழிப்பறிக்கும் வேலையில் இறங்கியிருக்கிறார் தமிழரசன். தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் கூலிப்படையினரை திரட்டிய தமிழரசன் வழக்கம் போல் மது அருந்த வருமாறு கூறி அன்புவை தனியே அழைத்த நிலையில் அங்கு கூலிப்படை கும்பலே முன்னரே செட் செய்து அன்புவை அவர் அரிவாளால் வெட்டி சரித்திருக்கிறார். மனதை பதற வைக்கும் இந்த கொலை சம்பவமும் இதன் பகீர் பின்னணியும் திருப்பூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சிறுமியின் தந்தையை கைது செய்திருக்கும் போலீசார் தலைமறைவாக உள்ள தமிழரசன் மற்றும் கூலிப்படையினரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.